பிரதமர் narendramodi பிரிட்டன் பிரதமர் ரிஷி சுனக்குடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த தொலைபேசி உரையாடலின் போது இரு நாடுகளுக்கு இடையேயான நல்உறவு, ராஜாங்க நட்புறவு ஆகியவற்றை வலுப்படுத்துவதற்கான யோசனைகள் குறித்து இரு தலைவர்களும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அதே நேரத்தில் வர்த்தகம், முதலீடு, இராணுவம், பாதுகாப்பு, தொழில்நுட்பங்கள் ஆகிய துறைகளில் பிரிட்டன் அளிக்கும் ஆதரவுக்கு திருப்தி தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்தியா பிரிட்டன் இடையிலான தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் குறித்தும் விவாதித்தனர். இதுபோன்று சர்வதேச வளர்ச்சி மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்தும் நரேந்திர மோடியும் ரிஷி சுனக்கும் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இந்தியாவின் தொழில்நுட்ப தசாப்தம் நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi இன்று காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்கிறார். புதுதில்லியில் இருந்தபடி காணொலி வாயிலாக பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியில் நாடு முழுவதிலும் உள்ள இளைஞர்கள் மத்தியில் பிரதமர் உரையாற்றுகிறார். குஜராத்தின் குஜராத்தின் தோலேரா சிறப்பு மண்டலத்தின் செமி கண்டக்டர் தொழிற்சாலை, அசாமின் மோரிகானில் செமி கண்டக்டர் தொழிற்சாலை ஆகியவற்றுக்கு இன்று அடிக்கல் நாட்டப்படவுள்ளது. செமி கண்டக்டர் வடிவமைப்பு, உற்பத்தி மற்றும் தொழில்நுட்ப மேம்பாட்டிற்கான உலகளாவிய மையமாக இந்தியாவை நிலைநிறுத்துவதற்கும் ஏராளமான இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கும் இந்த தொழிற்சாலைகள் பெரிதும் உதவும். மொரிஷியஸ் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அந்நாட்டு பிரதமர் பிரவீன்குமார் ஜுக்நாத்தை இன்று சந்தித்து பேசுகிறார். இந்த சந்திப்பின் போது இவ்விரு தலைவர்கள் முன்னிலையில் இந்தியா மொரிஷியஸ் இடையே பல்வேறு துறைகளில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக உள்ளன. மூன்று நாள் பயணமாக மொரிஷியஸ் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் அந்நாட்டு தேசிய தின விழாவில் சிறப்பு விருந்தினராக நேற்று கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து அந்நாட்டின் கலாச்சாரம், ஆன்மீகம், மத சாராம்சங்களை வெளிப்படுத்தும் கங்கா தாலோ பகுதியை பார்வையிட்டார். இந்த பயணத்தின் மூன்றாம் நாளான இன்று அங்குள்ள ஆப்ரவாசி வனப்பகுதி மற்றும் அருங்காட்சியகத்தை பார்வையிடுகிறார். இதைத் தொடர்ந்து அந்நாட்டின் கலாச்சாரம், ஆன்மீகம் மற்றும் மத சாராம்சங்களை வெளிப்படுத்தும் கங்கா தாலோ பகுதியை பார்வையிடுகிறார். இப்பகுதியில் நடைபெற்ற மகா சிவராத்திரி விழாவின் போது நான்கு லட்சத்திற்கு மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. குடியுரிமை திருத்த சட்டம் குறித்து காங்கிரஸ் கட்சி உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்பி வருவதாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஹைதராபாத்தில் நடைபெற்ற கட்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், இந்த சட்டம் மக்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்காக கொண்டுவரப்பட்டதை தவிர அவர்களை புறந்தள்ளுவதற்காக அல்ல என்றார். மூன்று அண்டை நாடுகளின் சிறுபான்மையின மக்களின் கண்ணியமான வாழ்க்கை என்ற கனவை நனவாக்குவதற்கு மோடி அரசு முன்வந்திருப்பதாகவும் கூறினார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாஜக வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றிருந்தபடி அயோத்தியில் ராமர் கோவில், முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கம், மகளிருக்கான இடஒதுக்கீடு மசோதா உள்ளிட்டவை வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசின் இந்த திட்டங்களை வாக்கு வங்கி அரசியலுக்காகவே காங்கிரஸ் கட்சி எதிர்ப்பதாகவும் அமித்ஷா குற்றம் சாட்டினார்.
தமிழகத்தில் போதைப் பொருளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆளுநர் ஆர் என் ரவியிடம் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் மனு அளித்துள்ளார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆர் என் ரவியை ஜி கே வாசன் நேற்று சந்தித்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஜி கே வாசன், தமிழ்நாட்டில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்திருப்பதால் பொதுமக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே போதைப்பொருள் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை சான்றுகளை உரிய காலத்திற்குள் ஆய்வு செய்து காலதாமதமின்றி உடனுக்குடன் வழங்க வேண்டும் என்று பொதுப்பணித்துறை அரசு முதன்மைச் செயலாளர் சந்திரமோகன் அறிவுறுத்தியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற அனைத்து துறை அலுவலர்களின் பணி ஆய்வுக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், சாலை பணிகள், கட்டுமான பணிகள் உள்ளிட்ட வளர்ச்சித் திட்டப் பணிகளின் தரத்தில் எந்தவித சமரசமும் இருத்தல் கூடாது என்று கேட்டுக்கொண்டார். கோடை காலத்தை ஒட்டி வெப்பத்தின் தாக்கம் காரணமாக பொதுமக்களுக்கு குடிநீர் சீராக கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சந்திரமோகன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் தவறாமல் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தும் வகையில் வேலூரில் விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. கோட்டை எதிரே நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தருமபுரியைச் சேர்ந்த சீனிவாசா தெருக்கூத்து நாடக குழுவினர் பங்கேற்றனர். முதல் தலைமுறை வாக்காளர்கள் தங்களது வாக்குகளை தவறாமல் பதிவு செய்ய வேண்டும் என்றும் வாக்கினை பணத்திற்கு விற்கக்கூடாது என்பதை வலியுறுத்தியும் இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு மத்திய அரசின் இசை மற்றும் நாடக பிரிவு ஏற்பாடு செய்திருந்தது.